ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று 2024 தாவரவியல் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கான விடை குறிப்புகளை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பி டைப் கொஷின் பேப்பர். இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா பி டைப் கொஷின் பேப்பர். தாவரவியலுக்கான முதல் கொஷினை ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். முதல் கொஷின், குன்றல் பகுப்பில் குறுக்கே கலத்தல் எங்கு ஆரம்பிக்கிறது? குன்றல் பகுப்பில் குறுக்கே கலத்தல் எங்கு ஆரம்பிக்கிறது? இந்த முதல் கொஷினுக்கான ஆன்சர் வந்துட்டு பாக்கிட்டின். இந்த முதல் கொஷினுக்கான ஆன்சர் வந்து பாக்கிட்டின். ரெண்டாவது கொஷின், கிளைகாலைசிஸ் மற்றும் கிரெப்ஸ் சுழற்சியினை இணைக்கும் சேர்மம். கிளைகாலைசிஸ் மற்றும் கிரெப்ஸ் சுழற்சியினை இணைக்கும் சேர்மம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அசிட்டைல் கோஏ. ஆப்ஷன் ஏ வந்து அசிட்டைல் கோஏ. வறண்ட நில தாவரமான ஒபன்ஷியாவில் எவ்வகை நீராவி போக்கு சாத்தியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆன்சர் வந்து இலைத்துளை. குவாண்டசோம் டேஷில் காணப்படுகிறது. குவாண்டசோம் டேஷில் காணப்படுகிறது. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பசுங்கணிகத்தில் காணப்படும். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது கொஷின், கீழ்காண்பவைகளில் எந்த பகுதி பாக்டீரியா செல்லிற்கு ஒட்டும் பண்பை தருகிறது? கீழ்காண்பவைகளில் எந்த பகுதி பாக்டீரியா செல்லிற்கு ஒட்டும் பண்பை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிளைகோகேலிக்ஸ். கிளைகோகேலிக்ஸ். அதுக்கு அடுத்தது ஆறாவது கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரயோஃபில்லம் டயஸ்கோரியா என்பவை எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்துட்டு ஈல வந்துட்டு இலை மொட்டு, தண்டு மொட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது ஏழாவது கொஷின், பெந்த மற்றும் ஹூக்கர் வகைப்பாடு மூலம் எத்தனை குடும்பங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் ஏ 202. ரொடாப்சினின் சேமிப்பு பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புளோரிடியன் தரசம். புளோரிடியன் தரசம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது கொஷின், சைட்டோகுரோம் ஆக்சிடேஸில் காணப்படும் கனிமம். சைட்டோகுரோம் ஆக்சிடேஸில் காணப்படும் கனிமம் எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆப்ஷன் இ, அதாவது தாமிரம். இதுக்கான ஆன்சர் வந்துட்டு தாமிரம். அதுக்கு அடுத்தது 10வது கொஷின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பின்வருவனவற்றுள் நெடும் பகல் தாவரங்களை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பட்டாணி, பார்லி, ஓட்ஸ். பட்டாணி, பார்லி, ஓட்ஸ், இதுதான் வந்து சரியான ஆன்சர். அதுக்கு அடுத்தது 11வது கொஷின், பாஸ்போ ஈனால் பைருவேட் முதன்மை கார்பன் டை ஆக்சைடு ஏற்பியாக செயல்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆப்ஷன் இ வரும், அதாவது C4 தாவரங்கள். C4 தாவரங்கள். 12வது கொஸ்டின், முதிர்ந்த தண்டின் மைய பகுதியில் இரண்டாம் நிலை சைலமானது அடர் மற்றும் கடினமான அமைப்பை கொண்ட நீர் கடத்தா பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா டியூரோமேன். இதுக்கான ஆன்சர் வந்து டியூரோமேன். 13வது கொஸ்டின், திர்சஸ் என்பது ஒரு வகையான அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த திர்சஸ் என்பது கலப்பு வகை மஞ்சரி. இது எந்த வகை மஞ்சரி அப்படின்னு கேட்டு பார்த்தோம்னா கலப்பு வகை மஞ்சரியில வருது. அதுக்கு அடுத்தது 14வது கொஸ்டின், இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை காணப்படுவது. இருபக்க ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை காணப்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஆ வரும், பெரிய ஆ வருது, குக்கர் பிட்டேசி. அதுக்கு அடுத்தது வாட்சன் மற்றும் கிரீக்கின் இரட்டை சுருள் டிஎன்ஏ மாதிரி வகையானது எந்த வகையானது அப்படின்னு பார்த்தோம்னா பி வகை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய
அனைத்து பாடத்திற்கான வீடியோக்களையும் பார்க்க விருப்பமுள்ளவர்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.